நீதிமன்றத்தில் இருந்துமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது டிரான்ஸ்ஃபார்ம்தானே ட்ரான்ஸ்ஃபாரர் டெண்டர் போட்ட விவகாரம் அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது நடந்துக்கிட்டு இருக்குது அந்த வழக்கு இருக்குதுனால அதில் வந்து நம்ம போய் உள்ளே கருத்து சொன்னால் அந்த வழக்கு குந்தம் ஏற்பட்டோம் ஆக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம அதை எப்படி போய் விவரிக்க முடியும் சரியாக தவறா என்பது அப்படின்னா தான் தெரியும் அது மட்டும் இல்லை முப்பதாயிரம் கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் வைப்பதற்கு மிகப்பெரிய ஊழகப்பு நடைபெற இருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க பல நிறுவனத்துக்கிட்ட இது குறித்தும் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்றக் கழகம் பொதுநலவனுக்கு தொடரும் ஏன்னா முப்பதாயிரம் கோடி சாதாரணம் சாதாரணமில்லை திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த அரசாங்கம் அந்த கொள்முதலை அதிகரித்து அதில் முறைகேடு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது அதிமுக இதெல்லாம் முழுமையாக வெளிவந்த பிறகு இந்த டெண்டர் வகை எல்லாம் முழுமையாக வெளிவந்த பிறகு அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் சட்ட நிதியாக சந்திப்போம் என்று தெரிவித்து அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை